வணக்கம் மக்களே, இது உங்கள் YouTube Pandi channel. நம்ம மாதவரம் பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிட்டு இருந்தோம். அங்கே ஹைவேஸில் வந்து இந்த மாதிரி இளநீ போட்டு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, அதில் வந்து ஒரு போர்டை பாருங்களேன், இளநீர் 38, கூடுதலாக பணம் வசூலித்தால் கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர்னு சொல்லி ஒரு நம்பர் போட்டிருந்தாங்க. பார்க்கறதுக்கே ஃபன்னியாக இருந்துச்சு. சரி, மரம்லாம் ரெண்டு பக்கமும் நல்லா குளு குளுன்னு இருந்ததா, ஓரத்தில் வந்து வண்டி நிப்பாட்டிட்டு இளநீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டோம். இங்கே பக்கத்துலேயே வந்து இந்த கொடுக்காப்புளி, அப்புறம் முந்திரி பழம், பலாப்பழம், நிறைய பழங்கள்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. கிராமத்தில் வந்து பறிச்சுட்டு வந்து விற்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆளுக்கு ஒரு இளநீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி குடிச்சிட்டு இருந்தோம். இந்த இளநீ கடை வந்து ஆக்சுவலாக ஓனர் வந்து வேறு ஒருத்தரான். இவர் வந்து அதிகமாக பணம் வசூல் பண்ணால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நம்பர் போட்டிருக்காப்புல. நாங்களும் கேட்டோம், ஆமாம் தம்பி அதுக்காக தான் வச்சுருக்காங்க அப்படின்னு அந்த அண்ணன் சொன்னார் சிரிச்சுக்கிட்டு. பட் இளநீ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க ஒரு அக்காட்ட அந்த கொடுக்காப்புளி நிறையா இருந்துச்சு. வெள்ளைப்பூடெலாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. என் கூட வந்தவங்கன்னா வெள்ளைப்பூடு வாங்கினாங்க, கொடுக்காப்புளி வேறு வாங்கினாங்க. அதுக்கப்புறம் முந்திரி பழம் பக்கத்தில் ஒரு பாட்டி வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு முந்திரி பழம்னா ரொம்ப பிடிக்கும். சரின்னு சொல்லிட்டு முந்திரி பழம் வாங்கினோம். இங்கே வந்து எப்போதுமே இந்த மாதிரி கடைகள்லாம் இருக்குமா எனக்கு தெரியாது. இந்த டைம் சைடில் வந்து நான் அதிகமாக வந்தது கிடையாது. ஸோ இப்போ தான் வந்து பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. வெயிலுக்கும் அதுக்குமா வந்து இந்த மாதிரி பழம்லாம் சாப்பிடணும்னு தான் நமக்கு தோணும். பப்பாளிலாம் பாருங்களேன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. பப்பாளி பழம் வச்சுருந்தாங்க. முந்திரி பழம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. நாங்கள் ஒரு அரை கிலோ வந்து முந்திரி பழம் வாங்கிட்டோம். எங்களுக்கு ஆளுக்கு ஒரு சாம்பிள் கொடுத்தாங்க. முந்திரி பழம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பலாப்பழம் பக்கத்தில் அறுத்துக்கிட்டு இருந்தாங்க. பலாப்பழம் அறுக்கிறது எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பக்கத்துலேயே போய் நின்றுட்டு இருந்தேன். அறுத்து முடிச்சோன்னா நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் நாங்கள்.
எவ்வளோ அழகா இருக்கு.
ஆமாம்,
அந்த ஆண்டவன்
அது அறுக்கிற வரைக்கும் தெரில பாருங்களேன், தனித்தனி சொல்லையாக இருக்குன்னு.
அப்படியே எவ்வளோ அழகா சூப்பரா இருக்கு. பிடிச்சி ஒரு பழத்தை அறுத்து அப்படியே வீடு, பக்கத்து வீடு, எங்கள் அத்தை வீடு, மாமா வீட்டுக்கெல்லாம், சித்தப்பா வீட்டுக்கெல்லாம் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பழம் போகும்.
ஆ,
அப்படியே அப்பாவே அறுத்துருவார். கையில் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு.
ஒரு 2-3 ஃபேமிலி சாப்பிட்லாம்ல ஒரு பழம் வாங்கினோம்னா.
தாராளமாக சாப்பிட்லாம்.
இது பறிச்சு எவ்வளோ நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும்?
அதெல்லாம் தெரியாதுங்க.
ஆ,
எத்தனை நாள்ண்ணே இருக்கும்?
ஒரு மாதம் இருக்குமானே?
10 நாள் தான்.
10 நாள். ஓ,
40 10 10 நாள்.
ம்.
ஆ,
எங்கேருந்து வருதுண்ணே இது பழம்? பண்ருட்டியா?
ஆ, வந்துட்டு தான்.
லாரி நிற்குமா?
ஆமாம்.
நான் எங்கே ட்ராவல் பண்ணாலும் பலாப்பழம், வெள்ளரிக்காய் இந்த ரெண்டுமே வந்து விற்றுதுன்னா வாங்கி வச்சுப்பேன் நான். எனக்கு ட்ராவல் அப்போது இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். வெளியில் மோஸ்ட்லி வந்து சாப்பாடு சாப்பிட மாட்டேன். பட் இங்கே வந்து விற்றதுனால வெயிட் பண்ணி நான் வாங்கிட்டு போனோம்.
இந்த ஸ்டைலில் ஒரு ஃப்ளோர் மேட் போடணும்.
எதில்?
இந்த இது மாதிரி
ஃப்ளோர் மேட்டா? பலாப்பழம் அந்த மாதிரியா?
பலாப்பழம் அந்த இது மாதிரி ஃப்ளோர் மேட் இருக்கணும். நாரும் அந்த இது மட்டும்.
பூண்டு 350 ரூபா.
நல்ல பூண்டா இருக்கு.
நல்லா பூண்டு.